வணக்கம். ஒரு அதிர்ச்சி செய்தி. 6000 ஏக்கர் காணி சுவீகரிக்கப் போவதாக அரசாங்கம் ரகசிய வர்த்தகமானியை மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிட்டிருக்கின்றது. இந்த வர்த்தகமானி ஆங்கிலத்திலும் சிங்களத்திலுமே முதலில் வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போது அதாவது மே மாதம் 1ஆம் தேதி பிற்பகலில் இந்த வர்த்தகமானி தமிழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 2 மாதங்கள் ஏற்கனவே கடந்துவிட்டன. மக்களால் பாவிக்கப்படாத, மக்களால் உரிமை கோரப்படாத 6000 ஏக்கர் காணி அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்படவிருப்பதாக அரசாங்க வர்த்தகமானியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணிகள் வடமராட்சி கிழக்கு பகுதியில் உள்ள வெற்றிலைக்கேணி, ஆழியவளை, முள்ளியான் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடங்கதாக இருக்கிறது. இந்த காணிகளை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விடுவதற்காக இந்த காணிகள் சுவீகரிக்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. உடனடியாக இதுக்குரிய மக்கள், வெளிநாடுகளில் வசிக்கும் இந்த மக்கள் உடனடியாகவே அரசாங்க அதிபர்களுடன் தொடர்பு கொண்டு, கிராம சேவகர்கள் மூலம் தொடர்பு கொண்டு இதை உடனடியாக தெரியப்படுத்துமாறும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வர்த்தகமானி ஏற்கனவே 2 மாதங்கள் கடந்துவிட்டன. மார்ச் 28ஆம் தேதி இந்த வர்த்தகமானி ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. மே மாதம் 1ஆம் தேதி இந்த தமிழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி முதலில் ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சமூக சேவையாளர்களால் இந்த செய்தி உடனடியாக மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணிகள் மே மாதம் 28ஆம் தேதியோட 3 மாதங்கள் நிறைவடைகின்றன. இந்த 3 மாதங்களுக்குள் இந்த காணிகள் சுவீகரிக்கப்பட்டுவிடும் என்று அரசாங்கம் இந்த வர்த்தகமானியிலே குறிப்பிட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக சுமந்திரன் அவர்கள் ஒரு இலவச சட்ட ஆலோசனைகளை வழங்குவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக சுமந்திரன் தரப்பினரால் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் உடனடியாக இதை தொடர்பு கொண்டு இந்த காணிக்கு உரிய உரிமைகளை கோருமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணிக்குரியவர்கள் உடனடியாக இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் இந்த காணிகளை உரிமை கோருவதற்காக உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட கட்டளை தளபதியால் 40 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த விடுவிக்கப்பட்ட காணிகளின் பத்திரங்களை அரச செயலரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வலிவடக்கு வயாவிளான் பகுதியில் 20 ஏக்கர் காணிகளும், வடமராட்சியில் 15 ஏக்கர் காணிகளும், கற்கோவளத்தில் 5.7 ஏக்கர் காணிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பதாக பிரதேச செயலாளரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதேசங்களுக்குரிய மக்களிடம் இந்த அத்தாட்சி பத்திரங்கள் கையளிக்கப்பட்டதாக பிரதேச செயலாளர் அறிவித்திருக்கின்றார். இதில் முக்கிய ஒரு கவனத்தை நாங்கள் செலுத்த வேண்டும் என்னவென்றால், இந்த 40 ஏக்கருக்கு பதிலாக 6000 ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கப் போகிறார்கள் என்றுதான் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கின்றது. பாதைகளை திறந்துவிட்டு 40 ஏக்கர் காணிகளை விடுவித்துவிட்டு 6000 ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கப் போவது இந்த மக்களுக்கு பெரும் பேரிடியை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே இந்த 6000 ஏக்கர் அபகரிக்கப்பட இருக்கிற மக்கள் அனைவரும் உஷார் நிலையில் இருக்குமாறும் அவர்களை உடனடியாக அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வேண்டிக் கொள்ளப்படுகிறது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை ஆர்ஜே தமிழ் என்ற யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்வையிடவும். நன்றி, வணக்கம்.